Hi friends, welcome to nitheeshsworld. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் சூப்பராக ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். அதுவும் இயற்கை முறையில் அழகாக அந்த விறகு, எங்கள் தோட்டத்திலே உள்ள செடி கொடிகள்லாம் காஞ்சி போனது, அதுக்கப்புறம் இந்த கடைக்கு வர்ற அந்த பாக்ஸு, அப்புறம் தென்னை மரத்துலேருந்து வர்ற அந்த ஓலைகள், இதெல்லாம் வச்சு அழகாக அடுப்பை எரிய விட்டு ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். இயற்கையோடு சேர்ந்து அழகாக உட்காந்து செய்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய அந்த விறகெல்லாம் விழுந்ததுனால இதை தூக்கி போட மனசு வரல. எனக்கு அந்த காலத்தில் உள்ள ஞாபகம் வந்தது. சரி, இதை வச்சு நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அழகாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி, எனக்கு அப்போல்லாம் வந்து எங்கள் வீட்டில் மாடு இருக்கும். அந்த எருமுட்டைலாம் தட்டி போடுவாங்க. ஞாபகம் இருக்கான்னு தெரியல, சில பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். அந்த எருமுட்டையெல்லாம் வச்சு எரிய விடுவாங்க. அதுலேருந்து அந்த சாம்பல் கிடைக்கும், அதை பாத்திரம் தேய்ப்பாங்க. இந்த மெமரிஸ்லாம் யாருக்காவது இருக்கா அவங்களுக்கெல்லாம்? எங்கள் அம்மா உட்காந்து அழகாக சமைப்பாங்க. எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்குது. நான் தான் விறகு கொண்டு வந்து கொடுப்பேன் அம்மாவுக்கு. தோட்டத்தில் நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க, வாங்கி வெட்டி அதை. அந்த அப்போல்லாம் வந்து எங்கள் ஊர் வந்து பண்ருட்டிங்கிறதுனால முந்திரி நிறையா கிடைக்கும். முந்திரி மரத்தில் உள்ள அந்த மரங்களை வெட்டி விறகு மாதிரி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தோட்டத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் கொண்டு வந்து அம்மாவுக்கு தருவேன். அது மாதிரி எருமட்டை இருக்கும், சாணி தட்டி போட்டுட்டு போவாங்க. எங்களுக்கு வந்து பில்லு எட்டுன்னு வந்து தர்றவங்க இருப்பாங்க. அவங்க வந்து அழகாக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து சாணியெல்லாம் எருமட்டை தட்டி தருவாங்க. அதை வந்து நாங்கள் எடுத்து வச்சுப்போம். ஏன்னா மழை காலம் வந்தால் நனைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்படிலாம் தள்ளி விடும்போது கை சுடும், கால் சுடும். அதே மாதிரி வந்து ஃபுல் ஊதுகுழல் ஒன்று இருக்கும். அதை வச்சு உசு உசு ஊதுனா செம்மையாக இருக்கும். அந்த சவுண்டுக்காகவே நான் தான் ஊதணும்னு அம்மா கூட வம்பு பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் ரொம்ப ஞாபகங்கள் வருது. இன்றைக்கி இந்த அடுப்பில் தான், விறகு அடுப்பில் சமைக்க போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குது என்னென்னு பார்ப்போம். இயற்கையோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. தென்றல் காற்று, அழகான ஒரு பசுமையான தோட்டம். எங்கள் தோட்டம் உங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? இது வந்து இங்கெல்லாம் வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்க மாட்டாங்க. நாங்களே செஞ்சால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் குப்பையெல்லாம் பெருக்கி, ஏன்னா நிறையா இதுதான் கிடக்கு. அது பேர் என்ன, செடிகள் இலைகள் தான் கிடக்கு. அதை அப்படியே அந்தந்த செடிக்கு கீழே தள்ளி விட்டுருவேன். இப்போ அதாவது பசங்கள்லாம் இப்போ வீட்டில் இருந்தாங்கன்னா எல்லாருமே சேர்ந்து செய்வோம். இப்போ யாருமே இல்லை, எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, பசங்களுக்கும் வேலை இருக்குது, பையனுக்கு அப்படிங்கிறதுனால நான் தான் செஞ்சாகணும். எனக்கும் இப்போ தான் கொஞ்சம் உடம்பு க்யூர் ஆகிட்டு வருது. அதனால் இப்போயே எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு உடம்ப கஷ்டப்படுத்திக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வரேன். இனி ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். காளான் பிரியாணி தான். அதனால் காளான்லாம் எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் மசாலாலாம் போடணும்.
பிரியாணி சூப்பராக நல்லா பொல பொலன்னு நல்லா வந்துடுச்சு. தம் போட்டு தான் வச்சுருந்தது. செம்மையாக வந்தாச்சு காளான் பிரியாணி. இதுக்கப்புறமா தான் அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும். சாப்பிட்டீங்களா?
ஆ தோசை.
என்ன சாப்பிட்டீங்க? தோசை.
ரெண்டு தோசை.
இன்னைக்கு வந்து கோதுமை தோசை.
ஆ அம்மா.
யார் ஊட்டி விட்டா? நீ என்ன பண்ண?
போங்க.
ஃபோன் பார்த்தா. பார்த்தீங்களா, அவங்க ஃபோன் பார்ப்பாங்களா, நான் ஊட்டி விடணுமா செல்ல குட்டிக்கு.
ஆ
இப்படி தான் தினமும் நடக்கும்.
மாமா இருந்த.
ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களா?
ஆ
Very good girl. லஞ்சுக்கு என்ன சாதம்? இன்னைக்கு வந்து கிளைமேட் வந்து மழை வர மாதிரியே இருக்குது காலையிலேயே.
அதுதான்.
பேக் வச்சிரு. மழை வர மாதிரியே இருக்கிறதுனால என்ன செய்யறது, அந்த சுண்டக்காய் வந்து வத்தல் போகிறதுக்கு எடுத்து வச்சிருந்தா அது அப்படியே கிடக்கு.
இந்த தம்பத்தோட இருக்கா?
இல்லை, லெமன் சாதம், கத்திரிக்காய் ஃப்ரை.
இருக்கா? இருக்கா?
ஓகே, அதை எடுத்து வச்சிரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு தான் சாப்பிடுவியா?
அப்புறம்
ஏய் சூப்பர், குட் கேர்ள். ஸ்கூலுக்கு ரெடியா?
ஆ அதான் தண்ணி
தண்ணி சூப்பர்.
குறுக்கிட்டு பயிர்.
குடிக்கலாம் தான் வயிறு வலிக்கும். எப்படி பேசுகிறா சொல்லுங்க. முன்னைக்கு இப்போ நித்திஸ்டியோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது? இப்போ கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகாக பதில் சொல்கிறா செல்லக்குட்டி. நேற்று நல்ல கடுமையான வெயில், அதனால தான் அந்த வேஷ்டியை தூக்கி இந்த கேட் மேலே போட்டு கட்டி வச்சிட்டோம்.
நம்ம
வேர்வைலாம் வந்து நேற்று பயங்கரமாக இருந்துச்சு.
ஏன்
ஏசியை போடலையா? எங்கே
போமா?
ஸ்கூலில் உனக்கு ஏசி போட்டு தரணுமாடா?
ஆமா.
அது சரி, டீச்சர்கிட்ட சொல்கிறேன் என்ன.
ஆ வேற.
வீட்டில் சமத்து, வீட்டில் தான் ஏசி ரிப்பேராக கிடக்கு. 15-20 நாள் ஆச்சு. சரி ஓகே, நடக்கிறது நடக்கட்டும். இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஏசி இல்லாமல் இருந்து பார்க்கணும். ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டா.
அதான்
அது போய் ஸ்கூலில் போய் எழுதணும் என்ன கட்டு.
ஆ
அழகாக எழுதியிருக்கா பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ஆமா.
டீச்சர் வந்து அவளுக்கு குட்லாம் போட்டிருக்காங்க. அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நித்யஸ்ரீக்கு.
ஆ
கட்டு. பார்த்தீங்கன்னா குட் வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க, செல்ல குட்டி.
வேற.
அதுவும் கட்டு. டிக் போட்டு விட்ருக்காங்க அழகா. சமத்து குட்டி ஆயிட்டா நித்யஸ்ரீல.
ஆமா.
Good girl, good girl. சரி, இந்த டப்பாவில் இருக்கிறது என்ன மிட்டாய் காட்டு? இது ஞாபகம் இருக்கா? 90s கிட்ஸ்க்கெலாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் விரும்பி சாப்பிட்ட ஜீரக மிட்டாய். அது பேர் என்ன?
முட்டாய்.
என்ன மிட்டாய்? பள்ளி மிட்டாய்.
ஆரம்பித்தாய்.
பள்ளி மிட்டாய், ஜீரக மிட்டாய்.
வளமிட்டாய்.
இந்த ஜீரக மிட்டாய் வந்து வேணும்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு.
பார்த்தல
அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
கலகப்புல்கா
சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ கலர்
யாருக்கும் நல்லா இருக்கா? ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போறியா?
ஆ அப்பா
டப்பால் போட்டு தட்டுமா? சரி. நல்லா அழகான ஒரு தாமரை மலர்ந்துருக்கு பாருங்கள் எங்கள் வீட்டில். இது வந்து பிரியா. ரொம்ப வெக்கையாக இருக்குது. வெயில் இல்லை, ஆனால் கடுமையான ஒரு புழுக்கமாக இருக்குது. மழை வரும் போல் இருக்குது இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கூட என்ன, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரெல்லாம்? உன் ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன?
ஆச்சியா
அச்சயா. அப்புறம் தெரியலையா?
சோர்கம்மா சோர்கம்மா வல்லம்
அப்புறம் ரோனிகா. அப்புறம் எல்லாமே உன் ஃப்ரெண்டு தானா? அப்பா திறந்துட்டியா?
ஆ
கை வலிக்குதாடா? சரி பரவாயில்ல, இருக்கட்டும். உனக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோ.
சரியாகா
அதுக்கு பேர் என்ன?
கலவுத்தாய் எகவுத்தாய்
ஜீரக மிட்டாய். அப்படி கொட்டக்கூடாது, கையால் எடுத்து போடணும். உனக்கு எவ்வளோ தேவையோ கையால் எடுத்து போடு. சூப்பர். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடு என்ன?
ஆ
சரி போதும்.
ஊரமா
உழுதாடா? சரி போதும், மூடி வச்சிரு.
மாமா சரியா மாமா
போதும் போதும் போதும். பிரியா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து அவள் எடுத்துகிட்டு போகல, அவளுக்கு வேண்டாமா.
பியாக யா
அவங்களுடைய அவள் ஃப்ரெண்டுக்கெலாம் இப்போ அவள் காலையிலே போகிறாள்ல, அதனால் அவள் எடுத்துகிட்டு போக மாட்டான்.
மாமா பாட்டு நாத்தா
அவங்க பிரியா அப்படிங்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வந்து 45 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது வயசு. அவங்க சிஸ்டரும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல, பேசுகிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு அக்கா கூட பிறந்தவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிறது எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அம்மாவுக்கு அப்புறம் நமக்கு அடுத்தது வந்து சகோதரி தான் நமக்கு. வச்சுக்கோ, பையில வச்சுக்கோ, எல்லாமா இருப்பாங்க. அவங்க அக்காவும் அத்தையும் பேரும் பேச மாட்டாங்க. எப்படியாவது என் கூட பேசணும், ப்ரே பண்ணிக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. கூட்டு பிரார்த்தனைங்கிறது நிச்சயமாக அது ஒரு சக்ஸஸ் தான் கொடுக்கும். எல்லாரும் அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு சகோதரி சகோதர உங்கள் கூட பிறந்தவங்களாம் எவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணவங்க தெரியுமா? தனியாக பிறந்து வாழறதை விட கஷ்டமோ நஷ்டமோ அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி தங்க அப்படின்னு கூட்டு குடும்பத்தோடு பிறந்து வளரும்போது அதில் ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும்.
ஆ மேல
டயர்டாக இருக்கா? கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன்னு தெரியல இந்த பிரிவினைகள்லாம் வருது, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது. கல்யாணம் பண்ணின்னு வர்ற புதுசாக வர்ற அந்த ஆண்கள் வந்து ஒத்துக்க மாட்டாங்க சகோதரிகளோட அன்பை. அது ஏதோ ஒரு விதத்தை வந்து பாதிக்குது. அது அதனால் வந்து பிரிவினைகள் வருதுன்னு நினைக்கிறேன். பாவம் அந்த சகோதரி என்னடா
கால துர்கம்மா.
அப்படி தேய்ச்சி விட்டாங்களா?
ஆ
அந்த பிரிவினைகள் வரும்போது எவ்வளோ மனம் வருத்தம் வந்து தரும். அவங்க அவ்வளோ வேதனையாக சொல்லியிருந்தாங்க. நான் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு எப்படி பதில் சொல்கிறேனே தெரியல.
ஆ மொத்தால பூ
முட்டாள முட்டாள அப்படிலாம் சொல்லக்கூடாது.
பொத்தால மொத்தல.
அந்த பாட்டு வேண்டாம், வேறு பாட்டு. என்ன அழகாக இருக்கும் உனக்கு ரெட்டை சடை போட்டு.
ஆ சுத்திட்டு
புது கவர் போட்டிருக்கோம்ல, அதனால் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இல்ல
அக்கா தங்கச்சி இருக்கிற வரைக்குமே ஒரு அம்மா பொண்ணு மாதிரி தான் அந்த உறவுகள் இருக்கணும். சண்டை சச்சரவுகள் வரும் போகும், ஆனால் பிரிவு வேண்டாம். சீக்கிரமாக மனசு அவங்களுக்கு மாறி அவங்க சகோதரி கூட பேசணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அந்த
நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த கூட்டு பிரார்த்தனையால் தான் நித்திஸ்ரீ இவ்வளோ தூரம் வந்திருக்கா, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த சகோதரிக்காக வேண்டிக்கோங்க. நித்திஷ் நான் சாயங்காலம் செய்வோம் என்ன?
சப்பாத்தி தாயா அவங்க சோறா
சூடாக வேணுமா?
சோறா அதே சோறா
என்னவா? வயிறு வலி. வயிறு வலிக்குதுல்ல, சரியாக போயிடும். ஹீட்டு 10-15 நாளாக செம்ம வெயில், அதனால தான். நித்யஸ்ரீ ஸ்கூல் கிளம்பியாச்சு.
அந்த வலிக்க
ஆமாம், தலை வலிக்குது, வேர்த்து வேர்த்து கொட்டுது. இதுக்கே 2 நேரம் தான் அவள் குளிக்கிறா அப்படின்னு தான் அவளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. இந்த கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த இது வந்துருச்சு பாருங்க. எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி அந்த சரியாக தெரியுதா கட்டு, ஒரு மாதிரி அந்த தெரியுது பாருங்கள். வேர்க்கூர் கிடையாது இது. இது இந்த வெயில்னால அலர்ஜி மாதிரி வந்திருக்குது. அதனால் இந்த வெயிலோட கடுமை குறையணும். செல்ல குட்டி நல்லா படிக்கணும், நல்லா அறிவாக இருக்கணும், தங்க குட்டியாக இருக்கணும். சரியா?
ஆ அந்த ஊருக்கு
எக்ஸாம் முடிஞ்சிருச்சா? சரி, இனி அடுத்தது வரும், நல்லா படித்து எழுதணும். ஓகேவா?
ஆ வச்சுதார்.
அண்ணா வந்துட்டான். ஸ்கூல் கிளம்பணும். ஓகே, நீ கிளம்பு.
ஆ ஆ அண்ணன் வரல, அப்பா வரா.
பாய். அண்ணன் வருவான், பைக்கில் போவோம் என்ன? ஸ்கூட்டி எங்கே? இங்கே தான் இருக்கா? சரி, ஓகே. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் இது பண்ணி வச்சுருக்கோம், க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் இங்கே கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் போட்டு இது பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கு. பிரியாவோட கோலம் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
நானும் பொல்ல
பார்த்தீங்கன்னா கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரி இருக்குது. என்னடா
நான் பொல்ல
நேற்று ஆ
நான் பொல்ல மாலா.
நீ தான் போடல, பிரியா போட்டா. சாயங்காலம் போடு என்ன, சரியா?
ஆ ஆ
Okay, bye.
Bye பாய்
Thank you for வாட்சிங். Bye bye.
Bye bye.
சமத்து குட்டி. சரி, பை எடுத்துக்கோ, வா.
ஏய் ஆ இருக்குவா.
இருக்கட்டுமா?
ஆ
கடைக்கு போவோம் வா. கடைக்கு போயிட்டு அப்படியே கிளம்பலாம்.
ஓகே.
மணி ஆகுதுல்ல, சீக்கிரம் வா.
அண்ணன் வரா.
அண்ணன் வருவானா? சரி, bye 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 bye.
Hi Bye.
Thank you for வாட்சிங்.
Bye. Love.
Love.